வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். உலக நாடுகளின் அமைதி, ஸ்திரத்தன்மை, வளத்திற்கு இந்தியா ரஷ்யா நாடுகளின் ஒத்துழைப்பு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். நம் நாட்டின் தொலைத்தொடர்புத்துறை உலகளாவிய இணைப்புகளை முன்னெடுத்து செல்வதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார். ஜெர்மனியில் நடைபெறும் உயர்நிலை முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உரையாற்றுகிறார். தமிழக அரசு கலைக்கல்லூரிகளில் பணியமர்த்தப்பட்டுள்ள தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் வரும் எட்டாம் தேதிக்குள் பொறுப்பேற்க மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் அறிவுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்தியா கசகஸ்தானை இன்றிரவு எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா ரஷ்யா நாடுகள் இடையேயான நெருங்கிய ஒத்துழைப்பு உலக நாடுகளின் அமைதி, ஸ்திரத்தன்மை, வளத்திற்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். சீனாவின் டியான்ஜின் நகரில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது இதனை தெரிவித்த பிரதமர், கடினமான தருணங்களிலும் இரு நாடுகளும் ஒன்றுடன் ஒன்று ஒருங்கிணைந்து நின்றதாக எடுத்துரைத்தார். உக்ரைன் நாட்டின் நெருக்கடிகள் குறித்து புதுடெல்லியும் மாஸ்கோவும் தொடர்ந்து விவாதித்ததாக கூறிய பிரதமர், அண்மையில் அமைதி திரும்ப ரஷ்யா மேற்கொண்ட அனைத்து நடவடிக்கைகளையும் தாம் வரவேற்பதாக குறிப்பிட்டார். முன்னதாக ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர், தீவிரவாதத்தில் இருவேறு நிலைப்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கூறினார். கடந்த நாற்பது ஆண்டுகளாக தீவிரவாத சவால்களை இந்தியா எதிர்கொண்டு வருவதாக கூறிய பிரதமர், பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த நாடுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் இந்தியா ஆக்கப்பூர்வமாக பங்காற்றுவதாக அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு, இணைப்புகள், வாய்ப்புகள் ஆகிய மூன்றும் ஷாங்காய் அமைப்பின் முக்கிய தூண்களாக திகழ்கிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ரஷ்ய அதிபர் புட்டினுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் பிரதமர் தமது சீன பயணத்தை முடித்துக்கொண்டு புதுடெல்லி புறப்பட்டார். முன்னதாக டியான்ஜினில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு நாடுகள் வெளியிட்ட பிரகடனத்தில் தீவிரவாதத்திற்கு எதிரான ஒருங்கிணைந்த உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உறுதியேற்கப்பட்டது. பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் படைப்பாற்றல் திறனில் இந்தியாவின் பங்களிப்பிற்கு இதில் அங்கீகாரம் அளிக்கப்பட்டதோடு பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. பயங்கரவாதம், பிரிவினைவாதம், தீவிரவாத சவால்களை உறுதியுடனும் அர்ப்பணிப்புடனும் எதிர்கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டதோடு எல்லை தாண்டிய தீவிரவாத சவால்களை எதிர்கொள்ள சர்வதேச நாடுகளிடம் வலியுறுத்தப்பட்டது. இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையான ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற கருப்பொருளுக்கு டியான்ஜின் பிரகடனம் ஆதரவு தெரிவித்தது.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அரசுமுறை பயணமாக நாளை தமிழகம் வருகிறார். சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெறும் சிட்டி யூனியன் வங்கியின் நூற்றி இருபதாவது நிறுவன நாள் விழாவில் அவர் பங்கேற்கிறார். நாளை மறுநாள் திருச்சி வரும் குடியரசுத் தலைவர் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். தொடர்ந்து திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். குடியரசுத் தலைவரின் வருகையொட்டி சென்னை விமான நிலையம் மற்றும் நிகழ்ச்சி நடைபெறும் இடங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திருச்சி, திருவாரூர் மாவட்டங்களில் பாதுகாப்பு காரணங்களை கருதி நாளை தொடங்கி இரண்டு நாட்கள் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நம் நாட்டின் தொலைத்தொடர்பு துறை உலகளாவிய இணைப்பை முன்னெடுத்து செல்வதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறியுள்ளார். புதுதில்லியில் I M C இருபத்தைந்து செயலியை இன்று அறிமுகம் செய்து வைத்து பேசிய அமைச்சர், படைப்பாற்றல் திறனுடன் கூடிய தொழிற்சாலைகளை இணைக்கவும் கொள்கைகளை முன்னெடுத்து செல்லவும் இந்த செயலி ஒரு முக்கிய தளமாக திகழ்வதோடு எதிர்காலத்திற்கான இணைப்பை வலுப்படுத்துவதாக குறிப்பிட்டார். புதுடெல்லியில் வரும் எட்டாம் தேதி தொடங்க உள்ள ஐந்து நாட்கள் தொலைத்தொடர்பு கண்காட்சியில் விவசாயிகள், பள்ளி குழந்தைகள், சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான விவாதங்களும் ஆலோசனைகளையும் இடம்பெறும் என்றும் குறிப்பிட்டார். ஃபைவ் ஜி, சிக்ஸ் ஜி அலைக்கற்றை, செயற்கை நுண்ணறிவு, மின்னணு உற்பத்தி, பசுமை தொழில்நுட்பங்களுடன் மின்னணு சவால்களை எதிர்கொண்டு புதிய வாய்ப்புகளை கண்டறிவதற்கான வழிவகைகள் இக்கண்காட்சியில் இடம்பெறுகின்றன. நாட்டின் உள்நாட்டு வளர்ச்சி நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் ஏழு புள்ளி எட்டு சதவிகிதமாக உயர்ந்துள்ளது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பொருளாதார நிபுணத்துவத்திற்கு சான்றாக உள்ளது என்று மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம், உள்நாட்டு பொருட்களை பயன்படுத்துவது போன்றவற்றின் மூலம் நம் நாட்டை சுயசார்பு பாரதமாக முன்னெடுத்துச் செல்ல முடியும் என்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். ஜெர்மனி நாட்டில் நடைபெறும் உயர்நிலை முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் முக்கிய முதலீட்டு அறிவிப்புகள் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் ஐநூற்று அறுபது கௌரவ விரிவுரையாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் கூறியுள்ளார்.
சென்னையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், ஏழை எளிய மாணாக்கர் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற நோக்கில் அரசு கல்லூரி இல்லாத பகுதிகளில் நடப்பாண்டில் மட்டும் புதிதாக பதினைந்து அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கூடுதல் மாணாக்கர் சேர்க்கை பல்வேறு பாடப்பிரிவுகளில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். கல்லூரிகளில் பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் வரும் எட்டாம் தேதிக்குள் உரிய கல்லூரிகளில் பணியில் இணைய வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். விடுதலை போராட்ட வீரர் பூலித்தேவனின் முன்னூற்று பத்தாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் விடுதலைக்கான ஆரம்பகால போராட்டங்களை துணிச்சலுடன் மேற்கொண்ட பூலித்தேவனுக்கு மரியாதை செலுத்துவதாக தெரிவித்தார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தமது சமூக வலைதள பதிவில் நாட்டின் விடுதலை போராட்டத்திற்கு தொடக்க உரை எழுதிய பூலித்தேவன் புகழை போற்றுவதாக கூறியுள்ளார். ஆங்கிலேயரின் வரி வசூலுக்கு எதிராக வீரத்துடன் குரல் எழுப்பிய ஒப்பற்ற வீரரான பூலித்தேவனின் நினைவை போற்றுவோம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பூலித்தேவனின் சொந்த ஊரான தென்காசி மாவட்டம் நெற்கட்டும் செவலில் உள்ள அன்னாரது நினைவிடத்தில் அவரது சிலைக்கு தமிழக அரசின் சார்பில் மாநில அமைச்சர்கள் Thiru K K S S R Ramachandran, Thiru Thangam Thennarasu உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஐ என் டி ஏ கூட்டணி வலுவாக உள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். திருநெல்வேலியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் வரும் ஏழாம் தேதி நடைபெற உள்ள காங்கிரஸ் கட்சி மாநாடு ஒரு திருப்பு முனையாக அமையும் என்றார். புதுடெல்லியிலிருந்து மேலிட தலைவர்கள் இதில் பங்கேற்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக நெல்லை மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் உள்ள பூலித்தேவனின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அவர் மரியாதை செலுத்தினார். தமிழக தேசிய நெடுஞ்சாலைகளில் திருச்சி, மதுரை, சேலம், திண்டுக்கல், தூத்துக்குடி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட முப்பத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டண உயர்வு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. ராணிப்பேட்டை முப்பது வெட்டி பூங்கோடு கிராமத்தில் பாலாற்றங்கரையோரத்தில் குப்பைகளை அகற்றும் பணிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சந்திரகலா தலைமையில் இன்று நடைபெற்றது. பெரம்பலூர் சமூக நீதி மாணவர் விடுதி மற்றும் பள்ளி மாணவியர் விடுதி ஆகிய இடங்களில் ஆட்சித்தலைவர் திருமதி மிருணாளினி இன்று காலை ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி வெள்ளைப்பட்டி தருவைக்குளம் கடற்கரை சாலையில் மூன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான போதை வலி நிவாரண மாத்திரைகளையும் புகையில பொருட்களையும் காவல்துறையினர் இன்று பறிமுதல் செய்தனர். கல்பாக்கம் அணுமின் நிலையத்தின் இரண்டாம் அலகின் மின் உற்பத்தி பணிகள் தொழில்நுட்ப காரணங்களால் இன்று முதல் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணு மின் நிலையத்தில் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிக்காக இரண்டாம் அலகில் இன்று முதல் எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. முதல் அலகில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு கடந்த எட்டு ஆண்டுகளாக மின் உற்பத்தி செய்யப்படாத நிலை உள்ளது. இந்நிலையில் இரண்டாம் அலகில் பராமரிப்பு பணிக்காக இன்று அதிகாலை மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இன்று வினாடிக்கு முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு கனஅடியாக அதிகரித்தது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்தும் இன்று வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. பீகார் ராஜ்கிரில் நடைபெறும் ஆசிய கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று கசகஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலக நாடுகளின் அமைதி, ஸ்திரத்தன்மை, வளத்திற்கு இந்தியா ரஷ்யா நாடுகளின் ஒத்துழைப்பு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நம் நாட்டின் தொலைத்தொடர்புத்துறை உலகளாவிய இணைப்புகளை முன்னெடுத்து செல்வதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறியுள்ளார். ஜெர்மனியில் நடைபெறும் உயர்நிலை முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உரையாற்றுகிறார். தமிழக அரசு கலைக்கல்லூரிகளில் பணியமர்த்தப்பட்டுள்ள தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் வரும் எட்டாம் தேதிக்குள் பொறுப்பேற்க மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் அறிவுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்தியா கசகஸ்தானை இன்றிரவு எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.